எங்களுக்கு எல்லாருக்கும் ஆஃப் இயர்லி எக்ஸாம் லீவு. எங்கள் அம்மா ஊருக்கு வந்திருக்கோம். எங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஸோ சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் டைம் பாஸ்க்காக, என்ஜாய்மெண்ட்டுக்காக எங்கெல்லாம் நாங்கள் சுற்றினோமோ அங்கெல்லாம் எங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம் என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஸோ எப்போவுமே வந்துட்டு ஓல்ட் is gold. பழைய வாழ்க்கையை எப்போவுமே மறக்கக்கூடாது, மறக்க மாட்டேன் நிச்சயமாக நான். ஸோ ஏன்னா அவ்வளோ ஒரு இனிமையான தருணங்கள். நம்ம சின்ன பிள்ளையா என்ஜாய்மெண்ட் பண்ண ஒரு ஞாபகம் வந்து எல்லாமே வந்து நினச்சி பார்த்தா அவ்வளோ ஒரு ஸ்வீட்டாக இருக்கும் இப்போவும். அதை அனுபவபூர்வமாக ஃபீல் பண்ணும்போது இன்னும் ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் இங்கே குழந்தைகளா இருக்கும்போது சுற்றி பார்த்த இடத்துக்கு எல்லா இடங்களுக்கும் இந்த லீவுக்காக குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கோம் என்ஜாய் பண்ணுறதுக்காக. நீங்களும் பாருங்கள். இந்த சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். village லைஃப்னாவே அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு லைஃப் village லைஃப்னு சொல்லலாம். ஸோ யாரும் வந்து எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கிராமப்புற வாழ்க்கை வந்துட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கும் சரி, வாழ்கிறதுக்கும் சரி, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
அங்கதான் இருக்கிறாங்க.
அப்போ ஜாலியாக இருக்கா?
ஆ, ஜாலியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ
பெருமா, எனக்கு அங்க போன பெருமா.
எங்க அங்கெல்லாம் போக முடியாது.
அவங்க மட்டும் இருக்காங்க.
ம்.
நீங்க புளியமா கொஞ்சம் சுத்தி வந்தீங்களா?
ஏங்க நம்ம சாப்பிடுவோம் புளிப்பா ஒரு பழம் இருக்கு. நிறைய பழம்
இங்க என்ன பழம் தெரியாம எதையும் சாப்பிட்றாதீங்க. இங்க கிட்ட கொண்டு வா, இங்க எடுத்துட்டு வா, நான் பார்த்து கொடுக்குறேன்.
நிறைய கிள்ளி சாப்பிடுவோம். மிக்ஸ் பழம்
இங்க எடுத்துட்டு வா.
ஓ இதுவா? இது வேற கலர்ல இருக்குமே அது.
புளிப்பா
இது இதுடா துரட்டிக்காயா? எங்க இருக்கு செடி?
இருக்கு.
அப்படியா, சரி போலாம் போலாம். ஏய் கீழே பார்த்து நில்லுங்க, பூச்சி ஏதாவது இருக்கும், கீழே பார்த்து நில்லுங்க. அரையாண்டு பரீட்சை லீவுக்காக என்ஜாய் பண்ணுறதுக்கு எங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கோம். பழையபடியாக நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்ஜாய் பண்ண மாதிரி ஏன் குழந்தைங்கள நான் வந்து என்ஜாய்மெண்ட்டுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. என்னோட பையன்தான் அதெல்லாம்.
நான் அக்கா.
இது வந்து என் தம்பி பாப்பா. பாப்பா அங்கேயே நின்று பேசுங்க. ஆ பேசுங்க, என்ன பேச போறீங்க? பொதாரெல்லாம் போகாத, கீழே இறங்கு, கீழே வா. கண்ணில் படும், கண்ணில் படும், கண்ணில் பட்டதுன்னா அதெல்லாம் எடுக்க முடியாது, தேடி எடுக்க முடியாது. அதனால கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அதெல்லாம். சரியா தர்ஷன்? ஓகே, ஹாப்பியா இருக்கா பாப்பா? கண்ணில் படாம விளையாடணும் பாப்பா.
தள்ளி விட்டுக்கிறாங்க, விழுந்துரும்.
அத்தை செப்பல் போட்டு வரலையா? கீழே கீழே பார்த்து ஓரமா வா, ஓரமா வா, முள்ளு இருக்கும்.
அது அது அக்கா என்ன?
ஆ
ஹாய் சொல்லு மாமா. அக்கா எனக்கு என்ன?
நீ ஒரே குதி குத்திர அந்த சைடு இந்த சைடு இந்த சைடும் அந்த சைடும் விழுந்துரும்.
கீழே பூச்சி ஏதாவது இருக்க போது பார்த்து ஸ்வேதா.
நாங்கள் ஜாலியாக இறங்கி போய்.
நாங்களாம் அப்போ காலில் முள்ளு குத்திச்சுன்னா தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல மண்ணை தூக்கி ஃபில் பண்ணிட்டு அடைச்சிட்டு போயிட்டே இருப்போம், ரத்தம் வராமல் இருக்கிறதுக்கு. இப்போல்லாம் உங்களை உடனே ஆஸ்பத்திரி கூட்ட வேண்டியதாக வந்துடும். ஏன்னா இப்போ இருக்கிற ஜெனரேஷன் அப்படி.
அதோ அங்க வச்சிருந்தா நாங்க வாங்க அதோ.
ஏ வழி எந்த பக்கம்? எந்த சைடு வழி வர்றதுக்கு?
நல்லா சுத்தின்னு போனோம்.
அப்படிதான் வரணுமா? இந்த
மா வாமா, ஜாலியா இருக்குது. நாங்க ஃபுல்லா புத்த முழுசா செடிங்களா இருக்குது. வாங்க பெருமா போலாம்.
ஏ அவ்வளோ தூரம் போகணுமே, ரோடு சைடு தான் போகணுமா?
பெருமா குளிக்கலாமா?
ரோட் சைடு இல்ல, இந்த சைடு போய் அப்படி போடலாம். ஷார்ட்.
பெருமா குளிக்கலாமா?
எதுக்கிட்ட?
இந்த சைடே போலாம்.
இந்த சைடே போலாம்.
இப்படியா?
இல்லைன்னா இப்படி போயிட்டு அப்படி சுத்தினு இருக்கும்.
எதுக்கிட்ட?
கிட்ட.
இப்படி போலாமா ஸ்வேதா?
எப்படி?
இப்படி
ஆ அப்படி போயிட்டு அந்த கேட் வழியா போயிட்டு அங்க அது மேல ஏற வேண்டியது வரும் பரவாயில்லையா?
போலாமா? எது மேல?
அதோ அந்த ஃப்ரிட்ஜ் மேல.
இந்த பிரிட்ஜ் மேல ஒத்த ஏறிப்பாங்க.
வழி இருக்குல்ல, அப்புறம் என்ன, வாங்க போலாம்.
வழி இருக்கு. நிறைய லேண்ட்மைன் வச்சிருக்காங்க.
அவங்களாம் ஏறுவாங்களா?
நிறைய லேண்ட்மைன் வச்சிருக்காங்க.
அப்படியா?
ஏய், இல்ல, கொனமா கோயில் சைடு போலாம். இங்க பாருங்க கைஸ், இங்க ஒரு லேண்ட்மைன் வச்சிருக்காங்க.
ஆ
ம், அப்போலாம் அப்ப வீட்டுக்கு அனுப்பிடலாம்.
ஏன்?
ஆமா, நீங்களாம் அந்த சைடு வரக்கூடாது.
ஆஹா.
ஐயோ, அப்புக்கு ஜொல்லு ஊத்துது. அப்பு அப்புந்தா, அப்ப தொடச்சி விடுறேன், வா வா.
அத்த நானும் வரேன்.
அப்பா வீடியோ பார்த்தான்னா திட்டுவான் அப்பா.
அம்மா கிட்ட, அப்பா கிட்ட நான் சொல்லிட்டு தான், அம்மா கிட்ட நான் சொல்லிட்டு தான் வந்தேன்.
என்னதான் திட்டுவான் அப்பா.
நானும் சொல்லி.
டேய் ஏய், அழகா கரெக்டா இருக்கு.
அப்பு நைட்டு தூக்கத்துல எழுந்து கத்துவான்.
வாவ், புரியுதாடி?
அப்புறம் என்ன, இந்த லூசு தான் இன்னைக்கெல்லாம் கூட்டிட்டு சுத்திச்சு, அதனால தான் அவன் தூக்கத்துல எழுந்து அழுகுறான், கண்ட கண்ட இடத்துல சுத்திட்டுன்னு சொல்லுவான். அவன் என்ன திட்டுவான்.
ஆமா, ஜெயஸ்ரீ கரெக்டா இருக்கும். ஏ, ரெண்டு பேரும்
சரி வாங்க போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க ஏய் பசங்களா, வாங்க வாங்க.
யாரு பசங்களா? அவங்க பசங்களா?
வாங்க. அப்பா,
சூப்பரா சூப்பரா இருக்குது. டான்ஸ் ஆடு ஜெயஸ்ரீ.
அழகா இருக்கு ஜெயஸ்ரீ, சூப்பரா கியூட்டா இருக்கு.
இங்க பாருங்க.
ம், என்ன அப்போ அது? என்ன பூச்சி?
ஏய் வாங்க.
என்ன பூச்சி அது? என்ன செடி? அப்போ பார்த்து சொல்லுங்க. அப்புக்கு வந்துட்டு நாளைக்கு பர்த்டே, ஸோ எல்லாரும் விஷ் பண்ணுங்க. என்ன அப்பு, நாளைக்கு பர்த்டே தானே அப்புக்கு?
அம்மா, ஹாப்பி பர்த்டே.
ஆ, எல்லாரும் விஷ் பண்ணுங்க அப்புக்கு. ம்,
நான்
இவங்க ரெண்டு பேரும் வந்து என்னுடைய தம்பி குழந்தைங்க.
Why? What you want? You have yourself.
இவ பேரு பவ்யஸ்ரீ, அவர் பேரு டேவேஷ் வேலன்.
ஏன்னா வீட்ல வந்து அப்பு கூட ஃப்ரீயா இருக்கணும்ல, அதனால அப்பு வந்து அப்புக்கு யார் பேர் வச்சிருந்தா எங்க அக்கா தான்.
ஐயோ, அத்தை தான் அப்புன்னு சொல்லி பேர் வச்சேன்.
இல்ல, ஃபர்ஸ்ட் நான் தான் அப்புன்னு வச்சேன்.
அப்படியா? சரி,
நெக்ஸ்ட் வந்து இன்னொரு பேர், அது புதுசு தேவேசன். அதனால ஒரு பேர் இருக்கு.
ஓகே
இப்ப வந்து அந்த பக்கம் சுத்தினே நம்ம மாமா பார்த்து தரலாம்.
ஓகே, போலாம்.
ஏய் வாங்க. அக்கா, நம்ம போலாம் வாங்க.
அந்த கேட் ஓப்பன்ல இருக்கு.
கேட் ஓப்பன்ல இருக்கா? இல்ல இப்படியே போலாமா?
இப்படி போய் புனித கோயிலுக்கா போய் அந்த பிரிட்ஜ் சைடா வந்து இப்படி வரலாம்.
சுத்திக்கினே போலாம் அத்தை, இந்த சைடு போலாம் ஜாலியா.
சரி வாங்க.
ஆ வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
சைடு
ஏய்
யார்
நல்லா.
ஏய், அவங்க வீட்டுல போடுவாங்க பாரு.
வாங்க பெரியம்மா போலாம் அந்த சைடு.
எந்த சைடு? இங்கே எங்கேயோ வழி இருக்கும்டி. நாங்கள் சின்ன பசங்களாம் இங்கே வரும்போது வழி இருக்குமே, இந்த சைடு வழி இருக்குமே. மறைஞ்சிருச்சு எல்லாம் வழியெல்லாம். இந்த சைடு வழி போவோம்டி.
பட் ஆனா அங்கெல்லாம் இது இருக்கு.
சரி போங்க போங்க, நான் இப்படியே போகலாம். ஏன்னா பசங்க குழந்தைங்களாம் வராங்க கூட, இப்படியே போகலாம் போங்க. பார்த்து போங்க.
ஓகே.
கீழே பார்த்து வா. இப்படி வா இப்படி வா, புதரில் போகாத, இப்படி வா. மிஷின் வந்து இப்போ நெல் அரைப்பு அறுத்துட்ருக்கு. ஸோ அங்கே போய் வீடியோ போடலாம். மீன் பிடிக்கிற இடத்துல போயிடலாம் ஃபஸ்ட்டு.
இது சப்போட்டா மரம் பாருங்க, காய் தான் இருக்கு. அப்போ இதுல பழம் இல்லை, எல்லாமே காயா இருக்கு. அப்போ இது ஐயோ காயெல்லாம் சாப்பிடக்கூடாது, வாய் புண்ணாயிரும்.
அமுத்தி பார்த்தா
இதுல இருக்க பால் பட்டு வாய் புண்ணாயிரும். தள்ளி வா, பூச்சி பாரு, இங்க பாரு. தள்ளி வா, தள்ளி வா.
பூச்சா.
ஆமா தள்ளி வா, கீழ இறங்கி வா. போ வா, போ வா, கீழ இறங்கி வா.
நம்ம காவாய்க்கு போறதுக்கு ஒரு வழி இருக்கு.
Okay friends, take care, bye bye, thank you, thanks for வாட்சிங்.